ஆயுர்வேதம் ஒரு பொக்கிசம், நம் ஆயுள் நீட்டக்கும் அற்புதம்.
டாக்டர் ஸ்ரீவர்மாஸ்.
2 ஸ்பூன் போதும். லயன் டேட் சிரப். இதுல அயன், ஃபைபர், விட்டமின்ஸ், நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமா இருக்கு.
Lion date syrup.
தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
என்னையா தென்காசிக்காரா, என்ன ஃபோனை போட்டுக்கிட்டே இருக்கேன், ஒரு பிடிக்கவே முடியலையா உன்னைய?
அண்ணே ஒரே பிஸிண்ணே.
என்னத்த பிஸியாக இருந்தியே? ரொம்ப வேலை என்ன சொல்கிறது, நிறைய பார்க்குறேன் நானே. எங்கே உனக்கு இப்போ முக்கியமான விஷயம் நிறைய இருக்குது, கூப்பிட்டு சொல்லலாமே, தம்பி இல்லைன்னா பதட்டமாயிருவானே சோகமாயிருவானேன்னு இருக்கேன். உன்னை என்னன்னா ஆளை பிடிக்க முடியல.
அண்ணே நீங்கள் சொல்லும் போதே தெரியுது ஏதோ பரபரப்பான விஷயம் இருக்குன்னு.
மிக மிக பரபரப்பான விஷயம்லாம் இருக்குப்பா.
என்னண்ணே என்ன விஷயம்?
என்னன்னா, நம்ம அந்த ஈரோட்டுக்காரரை திடீர்னு கட்சியை விட்டு தூக்கிட்டாங்கல்ல, அது முக்கியமான பின்னாடி என்னென்ன நடந்துக்கிற ஒரு இன்சைடு தகவல்லாம் நமக்கு வந்திருக்கு.
ஆமாண்ணே. என்னண்ணே என்ன தகவல்?
என்னன்னா, அதாவது சேலத்துக்காரர் இருக்கார்ல, அவர் முக்கிய இந்த இலைக்கட்சியோட எல்லா முக்கியமான இந்த தலைகள்லாம் இருக்காங்கல்ல, அவங்கள்ட்டெல்லாம் கலந்து ஆலோசிச்சுட்டு வேற வழி இல்லாமல் தான் அந்த முடிவுக்கே வந்தாங்களாம்.
ஆமாம். ஆமாண்ணே. சரி. என்னண்ணே சொல்கிறீங்க?
ஆமாம், இந்த முடிவுக்கு அவர் வந்து வேறு வழி இல்லாமல் தான் வந்திருக்கிறாரு. என்னென்னா, அந்த குரு பூஜை நடந்துச்சுல, அங்கே அவர் வந்து ஈரோட்டுக்காரர் அப்படியே போயிட்டு எப்பயும் போல மரியாதையெல்லாம் பண்ணிட்டு வந்துடுவார் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்த்துக்கிட்டு இருந்திருக்காங்க.
ஆமாம். ஆமாம்.
ஆனால் இவர் என்னன்னா திடுதிப்புன்னு அந்த 2 பேர் கூட போய் பார்த்துக்கிட்டாரு. 2 பேர் இல்லை, 3 பேரை பார்த்துக்கிட்டாரு.
ஆமாண்ணே.
ஆமாம், குக்கர்காரரை பார்த்துக்கிட்டாரு, தேனிக்காரர் வேறு ஒரு பக்கம், 2 பேர் சேர்ந்து. அப்புறம் நம்ம அவங்க வேறு வந்துட்டாங்க சின்னம்மா.
அண்ணே பார்த்தனே எல்லாத்தையும்.
ஆமாம், எல்லாத்தையும் பார்த்துட்டு நீ ஃபோன் எடுக்காமல் இருந்திருக்கிற.
இல்லைண்ணே நீங்கள் இன்னும் ஏதாவது சுவாரஸ்யமாக சொல்லுவீங்கன்னா.
இந்த மாதிரி மீட் பண்ணதுக்கப்புறமும் நம்ம கட்சி அமைதியாகவே இருந்தால் என்னப்பா பண்ணுறது? நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், ஏற்கனவே வார்னிங் வேறு கொடுத்துருக்குறோம்.
ஆமாம்.
கொடுத்ததுக்கப்புறமா அவர் இந்த மாதிரி பண்ணால் என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு வேறு வழி இல்லாமல் தான் நடவடிக்கை எடுத்தாராமா.
சரிங்கண்ணே.
இதான் நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய முதல் தகவல், முக்கியமான தகவல். ரெண்டாவதாக ஒரு மிக மிக முக்கியமான விஷயம், அதாவது சில நாட்களுக்கு முன்னாடி லோட்டஸ் கட்சி இந்த டெல்லி மேலிடத்திலிருந்து ஒருத்தர் வந்தாரா இல்லையா?
என்னண்ணே என்ன விஷயம்? ஆ. ஆ. அண்ணே இங்கேருந்து தான் நிறைய பேர் அங்கே போய் போய் வந்துட்டு இருந்தாங்க.
அவர் அங்கேருந்து வந்தாங்கப்பா. இவர் சின்னஜி இருக்கார்ல, சின்னஜிக்கு டைரக்டாக ரிப்போர்ட் பண்ணுற ஒருத்தர் வந்தார்ல, அவர் அந்த ஜே ஜே
ஆமாம். அவரா? ஆ ஓகேண்ணே.
அவர் வந்து இங்கே கட்சி நிர்வாகிகள்லாம் பார்த்து பேசிட்டு, அப்புறம் சேலத்துக்காரெல்லாம் பார்த்து பேசிட்டு போனார்ல,
ஆமாம். அண்ணே அந்த பலமான விருந்து அதுவா?
விருந்துலாம் நடந்துச்சுல.
ஆமாம்.
அதுக்கப்புறம் திரும்ப விரைவில் வர இருக்கிறார்.
என்னண்ணே சொல்கிறீங்க?
ஆமாம், இந்த வாரத்திலே திரும்ப ரெண்டாவது தடவையாக வரப்போகிறாராமா.
சரி.
வந்து திரும்ப இலைக்கட்சியின் அந்த முக்கியமான நிர்வாகிகள்லாம் பார்த்து
என்னண்ணே அப்போ ஏதோ ஒன்று சேர்க்கறதுக்கு பிளானா?
அந்த பிளான்ல அதனால அவங்க தான் நாங்கள் உட்கட்சி வராங்க, நாங்கள் அந்த மாதிரிலாம் அந்த பக்கம்லாம் போக மாட்டோங்கிற மாதிரி சொல்லிட்டார்ல, சின்னஜியே சொல்லிட்டாரு.
சரி.
அதுக்கப்புறம் என்ன அந்த மாதிரிலாம் போக மாட்டாங்க.
இவர் என்னடான்னா தேர்தல் நெருங்கிட்டு இருக்குல்ல, நான் 6 மாதம் தானே இருக்குது.
ஆமாண்ணே.
இவர் தான் பொறுப்பாளர், மேலிட பொறுப்பாளர் வேற.
ஆமாம்.
அதனால் வந்து என்னென்ன பண்ணலாம், என்னென்ன அந்த பேச்சுவார்த்தையெல்லாம் இங்கே இங்கே அங்கங்கே அந்த காய் நகர்த்தல் வேலையெல்லாம் இருக்குல்ல, அந்த பேச்சுவார்த்தையெல்லாம் நடத்த போகிறாராம்மா.
ஆமாம். சரிங்கண்ணே.
முக்கியமாக இன்னொரு விஷயம் அவர் பண்ண போகிறாரு.
என்னண்ணே, என்ன விஷயம்?
என்னென்னா, அந்த தமிழ்நாட்டில் அந்த ஊடகங்கள்லாம் இருக்குல்ல, மீடியா, அதனுடைய ஓனர்களை டைரெக்டாக மீட் பண்ணுறதுக்கு இன்வைட் பண்ணியிருக்கிறாராம்மா.
ஆமாம். என்னண்ணே, அவங்களுக்கு விருந்தா?
விருந்தா என்னென்னலாம் தெரியல, மீட் பண்ணுறதுக்கு இன்வைட் பண்ணியிருக்கிறாராம்மா. இதான் நம்மளுக்கு இப்போதைக்கு கிடைச்சிருக்கிற தகவல். அடுத்தடுத்து என்னென்ன வருதுங்கிறத வெயிட் பண்ணி பாருங்கள். மூணாவதாக மிக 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 முக்கியமான விஷயம்.
என்னண்ணே, ஏதோ லென்த்தாக இருக்குது, ஏதோ பெருசாக இருக்கு போல.
ஆமாம் ஆமாப்பா, ரொம்ப இந்த மாதிரிலாம் நடக்குமான்னு கேட்டோம் நமக்கே அப்படி ஷாக் ஆகுதுப்பா.
என்னண்ணே, என்ன சொல்கிறீங்க?
என்னென்னா, இந்த திருப்பூர் மண்ணின் மைந்தர் இருக்கார்ல, இந்தியாவின் இரண்டாவது குடிமகனாக இருக்கார்ல, அவர் வந்து இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி திருப்பூர் வந்துட்டு போனார்ல சொந்த ஊருக்கு.
ஆமாம். ஆமாண்ணே. ஆமாம்.
அதுக்கப்புறம் இப்போது திரும்ப வரப்போகிறாராம்மா. எங்கன்னா கோயம்புத்தூர் பக்கத்தில் ஒன்னிப்பாளையம்ங்கிற ஒரு ஊர்.
சரி
அந்த ஊரில் கருப்புராயன் கோயில்னு ஒரு கோயில் இருக்குது.
சரி.
அந்த கோயிலுக்கு வந்து அவர் வரப்போகிறாராம்மா.
சரிண்ணே.
அதுக்கு இப்போ அந்த கோயிலில் இப்போ திருவிழா இந்த மாதிரி நடந்துக்கிட்டு இருக்கு போல இருக்குது.
சரி.
திருவிழானா இந்த பெண்கள்லாம் விளக்கு பூஜை அதெல்லாம் பண்ணுவாங்கல்ல, அதெல்லாம் பண்ணுறதுக்காண்டி ஆயிரக்கணக்கான பெண்கள் வந்திருக்காங்க.
ஆமாண்ணே. சரி.
அதில் பல பேருக்கு இந்த மதியம் அந்த 2 மணிக்கு மேலே அனுமதி மறுக்கப்பட்டுருச்சாம்ப்பா.
யாருக்கு, பெண்களுக்கா?
ஆமாம், விளக்கு பூஜைக்கு அளவே பண்ணலையாம், கூட்டம் சேரக்கூடாதுங்கிற ஒரு முடிவில் இருக்காங்களாம்.
என்னண்ணே, என்ன சொல்கிறீங்க?
ஆமாம், இது வந்து என்னென்னா உள்ளே விசாரித்து பார்த்ததுல இது எங்களுக்கு எஸ்பி தான் ஆர்டர் போட்டார் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்களா.
அண்ணே, இதுக்கும் அதுக்கும் என்னண்ணே இருக்கு?
எஸ்பி தான் ஆர்டர் போட்டாங்கிற மாதிரி சொல்கிறாங்களா. இதில் இன்னொரு பின்னாடி இன்னொரு விஷயம் இருக்குது.
என்னண்ணே, என்ன விஷயம்?
அந்த பக்கம் என்ன பேசிக்கிறாங்கன்னா, எஸ்பி ஆர்டர் போட்டார் சரிங்க, அந்த எஸ்பிக்கு ஆர்டர் போட்டது யார் அப்படிங்கிற மாதிரி தகவல்லாம் போயிருக்கு. அதை கேட்டோன்னா நமக்கு அப்படியே ஷாக் ஆகுது.
என்னண்ணே, யார் அது?
Karurகாரர் இருக்கார்ல, முப்பெரும் விழாவுக்கு சொந்தக்காரர்.
ஆமாண்ணே, அவரா? ஆமாண்ணே.
அவரோட உத்தரவின் பேர் தான் இந்த மாதிரி நடக்குதுங்கிற மாதிரி அதிர்ச்சிகரமான தகவல்லாம் வந்துக்கிட்டு இருக்கு.
என்னண்ணே, என்ன சொல்கிறீங்க?
ஆமாம், இதுக்கப்புறம் இது வந்து கான்ஸ்டியூஷனுக்கு மத சுதந்திரத்தில் தலையிடும் உரிமைங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கொந்தளிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதனால தான் இந்த சோஷியல் மீடியாவில் பார்த்தீங்கன்னா ஒரு ஹேஷ்டேக் ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கும், Let woman pray அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கும்.
என்னண்ணே, என்ன டேகு? ஆமாண்ணே, பார்த்தனே.
அது வந்து அது காரணம் இதானாம்மா. இது இந்த பின்னணிலாம் கேட்டோன்னா அவங்க அப்படியே ஷாக் ஆயிடுச்சு.
என்னண்ணே, அப்போ அடுத்து என்னண்ணே, என்ன நடக்க போகுது?
அடுத்து நம்ம ஒரு இரண்டாவது குடிமகன் திருப்பூர்கார் வரப்போகிறார்ல, அவர் வந்ததுக்கப்புறம் தான் என்னென்ன பண்ணுறாங்கிறத தெரியும்.
சரி.
வெயிட் பண்ணி பார்ப்போம்.
நான் தான்யா Atrocity Arumugam பேசுகிறேன்.
எல்லாருமே அட்டன் பண்ணீங்க.